Mobile Journalist நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பா தம்பி ஆதவ் அர்ஜுனா, நல்ல முடிவு எடுத்துக்கிற, பரவாயில்ல. ஏன்னா உன்னை இந்த பத்து நாள் நாங்கள் போட்ட போடு எங்களுக்கு நீ பதில் சொல்ல முடியல. நான் அதுலேயும் நான் உன்னை ஆதாரத்தோடு வச்சு செஞ்சேன். நீ யாரு, என்ன ஏது, எங்கேருந்து வந்துக்கிற, யார் உன்னை அனுப்பிச்சாங்கன்னு. சரி, இப்போதான் பார்த்தேன். நீயே நான் நிரந்தரமாக விலகிறேன்னு சொல்லி நீயே அறிக்கை கொடுத்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து நிரந்தரமாக விலகிட்டேன். ஏன்னா இல்லைன்னு வச்சுக்கோ, எழுச்சி தமிழர் நான் தொல் thirumavalavan அவர்கள் உன்னை நிரந்தரமா தூக்கி போட்டிருப்பார். அவர் காலையில கொடுத்த ஸ்டேட்மெண்ட், ஆறு மாசம் உன்னை சஸ்பெண்ட் பண்ணி ஏதோ அமைதியா இருப்பான்னு பார்த்தா தொடர்ந்து நீ பேசிட்டே இருக்கனா அப்ப நீ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் நீ ஏதோ செயல்படுற மாதிரி அவரு காலையில பத்திரிகையாளர் மத்தியில பேட்டியில தெரிவிச்சாரு. என்ன கேட்டா எழுச்சி தமிழர் நான் தொல் thirumavalavan அவர்கள், நீ ஒரு ஆளா உன்னெல்லாம் மதிச்சு உனக்காகலாம் ஒரு பேட்டி கொடுத்துருக்கூடாது, இருந்தாலும் எல்லோரையும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவன், ஒரு எளிமையான ஒரு தலைவன், ஒரு சமூக நீதி தலைவன் அண்ணன் thirumavalavan. அதனாலதான் அவர் உனக்கு வார்ன் பண்ணாரு, நீ தொடர்ந்து பேசிட்டே இருக்கிற, அப்ப நீ ஏதோ திட்டத்தோட இருக்கிறன்னு அவர் சொல்லி அரை மணி நேரத்துல நீ என்ன பண்ற, அண்ணன் thirumavalavan இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, நீ என்ன நினைச்ச, நம்ம கிட்ட இறங்கி வருவாங்கன்னு நினைச்ச. அவர் எழுச்சி தமிழர், நான் தான் சொல்லிட்டேன், அவர் சிறுத்தை தலைவர், தளபதியின் அன்பு தோழர், திமுக கூட்டணியில முக்கியமான தலைவர். நீ எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கேட்கிற சாதாரண ஒரு தொண்டனுடைய கால் தூசி கூட சமம் இல்லை. இப்போ நீ நானா நிரந்தரமா விலகிக்கிறேன் நான் சொல்லி இப்ப நீயா நிரந்தரமா விலகி போயிட்ட. என்ன சொல்றது, எந்த திட்டத்தோட உள்ள வந்த அது நடக்கல, மிரட்டலான்னு பார்த்த, தூக்கி அடிச்சாங்க. இப்போ நீயே நிரந்தரமா விலகிட்ட. என்ன சொல்றது, இப்ப எங்க விஜய் தானே, தானடா உன் பிளானு தம்பி, பிளான் தானே, அதனால ரெண்டு பேர் சேர்ந்து அதனால தானே ஜூனியர் உடன் விடால் அந்த பேச்சு பேசுனீங்க. மன்னர் ஆட்சி என்ன என்ன மக்கள் ஆட்சி என்ன விளக்கெல்லாம் நான் உனக்கு கரெக்டாக கொடுத்துட்டேன் தம்பி. இப்போ உங்க அண்ணன் தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர், அந்த வெத்து வெட்டு அந்த விஜய் சார்ட்டர்ட் பிளைட்ல அவருடைய ஆசை நாயகி த்ரிஷா கூப்பிட்டு கோவாக்கு போனாரு. அந்த பிளைட் யாருமா புக் பண்ணி கொடுத்தது? ஒரு பிஜேபி காரன். ஓகேவா? விஜய் போன பிளைட் கோவாக்கு புக் பண்ணி கொடுத்தது யாரு? சார்ட்டர்ட் பிளைட் ஒரு பிஜேபி காரன். அதுக்கு துட்டு கொடுத்தது யாருப்பா தம்பி? அந்த பிளைட்டை புக் பண்ணி கொடுத்தவன் விஜய்க்கு கோவாக்கு போறதுக்கு ஒரு பிஜேபி காரன். யாருன்னு உனக்கு தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த பிளைட்டுக்கு துட்டு கொடுத்தது யாரு? நான் சொல்லிட்டா, அந்த பிளைட்டுக்கு துட்டு கொடுத்தது நீ தான். லாட்டரி சீட் வியாபாரம் பண்ற ஆதவ் அர்ஜுனா, திருட்டு லாட்டரி சீட் வியாபாரம் பண்ற ஆதவ் அர்ஜுனா, நீ தான் துட்டு கொடுத்த. ஆனா பவனை பெட்டா இனிதான் உனக்கு ஏழரை ஆரம்பம். ஓகேவா? நீதான் ஏழரை ஆரம்பம். எத்தனை நாள் உன்னை ஒரு பேசிதான் இருந்தோம், உன்னை ஒரு பேசிதான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டா ஆயிரம் தான் இருந்தாலும் நீ டிஸ்மிஸ் பண்ணல. சஸ்பென்ஷன்ன்றது ஒரு தண்டனை, ஒரு விலைக்கு வைக்கிறது, நிரந்தரமா உன்னை வெளியே அனுப்புறது இல்லை. அவர் உன்னை சும்மா ஒரு ஆறு மாசம் விலைக்கு வச்ச ஒரு சஸ்பென்ஷன் தான். இப்ப அரசு அதிகாரி கூட ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் ஆயிட்டா, இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ கலெக்டரோ இல்ல ஒரு தாசில்தாரோ பிடிஓவோ, அவன் சஸ்பெண்ட் ஆயிட்டா கூட அவனை கலெக்டர் தாசில்தார் பிடிஓ தான் சொல்லுவாங்க. அவங்கள சம்பளமும் வரும், ஒரு லட்ச ரூபாய் வருதுன்னா ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வரும். வீட்டுல சும்மா இருக்கணும். அந்த ஒரு மரியாதை இருந்துச்சு. சரி, பின்னாலே விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு பெரிய அமைப்பு இருக்குது, ஒரு மிகப்பெரிய தலைவன், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களின் தலைவர், சமூக நீதி தலைவர், எழுச்சி தமிழர் நான் தொல் thirumavalavan எம்பி என்கின்ற ஒரு தலைவனோடு நீ இருக்கிறாய் என்ன அந்த மரியாதைக்காக உனக்கு எச்சரிக்கை மட்டும் தான் கொடுத்துச்சு. இப்போ நீயே நிரந்தரமா அவங்க தூக்கி வெளியே போறதுனால நீயே நிரந்தரமா வெளியே வந்துட்ட. இப்போ உனக்கும் சிறுத்தைகளுக்கும் எழுச்சி தமிழருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இப்ப நீ ஒரு அனாமத்தான ஆளு. இப்ப நீ ஏதோ நான் வெளியே வர போறேன், பிரச்சாரம் பண்ண போறேன்ற, எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்க கூட? எத்தனை பேர் இருக்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள் யாருன்னா ஒருத்தர் உங்களுக்கு ஒரு சிறுத்தை உங்க கூட வருமா? ஒரு சொறி நாய் கூட, தெருவில் போற சொறி நாய் கூட உங்க கூட வராது. அப்ப உங்க கூட யார் வரணும்? வந்தா நீ லாட்டரி சீட் வியாபாரி, லாட்டரி சீட் விற்கிறவன் தான் அவங்க கூட வரணும். Tamil Nadu லாட்டரி சீட் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி Tamil Nadu ல ஒருத்தன் லாட்டரி சீட் விற்கிறான்னா அப்ப அவன் அக்யூஸ்ட். போலீஸுக்கு தெரியாம திருட்டுத்தனமா லாட்டரி சீட் விற்கிறவன். அவன் எவன் வித்தாலும் சரி, போலீஸுக்கு தெரியாம சிங்கிள் நம்பர் லாட்டரி சீட்டு. அவன் பாருங்க, கையில ஒரு பென் வச்சுன்னே இருப்பான். அவன் கையில பாத்தீங்கன்னா பென் வச்சுன்னே இருப்பான். Mobile Journalist நேயர்களே, நான் சொல்றது நல்லா கவனிங்க. அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து பேசும்போது பேட்டியில கையில ஒரு பென் வச்சு, அது பழக்க வழக்கம் ஏன்னு கேட்டா அந்த சிங்கிள் நம்பர் நம்பர் எழுதி எழுதி பழக்கம் அவனுக்கு. சிங்கிள் நம்பர் லாட்டரியில நம்பர் எழுதுவாங்க, அந்த நம்பர் குழுக்குள் விழும். அந்த நம்பர் எழுதி எழுதி இப்போ பழக்க தோஷம் கையில பென் வச்சுன்னே பேசுவான். ஸோ இப்போ நீ பிரச்சாரத்துக்கு போனா உன் பின்னால் யாரு இருக்கிறாங்க? ஏன்னா ஐநூறு ரூபாய் நோட்டு, நூறு ரூபாய் நோட்டு, இரநூறுபா நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு, இருபது ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய் நோட்டு, காயினுங்களா அவன் பின்னால வர முடியும். அதுல உயிராகுது. உன் பின்னால யார் வரணும்? லாட்டரி சீட் விற்கிறவன். லாட்டரி சீட் விற்கிறவன்லாம் இப்போ லாட்டரி சீட்டு தடை Tamil Nadu ல. அப்படி மிஞ்சி ஒருத்தர் லாட்டரி சீட் விற்கிறவன் கூட வரணும்னா அப்போ அவன் போலி லாட்டரி சீட் விற்கிறவன், திருட்டு லாட்டரி சீட் விற்கிறவன், அப்போ போலீஸ் தேடுற ஒரு அக்யூஸ்ட். அவன் கூட போனா அவனும் அரெஸ்ட், பட்டா நீயும் அரெஸ்ட். என்ன அதனால இனிமே நீ வந்து பெரிய தலைவன் மாதிரி பேசுறது என்ன, அதெல்லாம் வேலைக்கு வச்சுக்காத ராஜா. உனக்கு இது இப்போது இனிமே தான் ஏழரை ஆரம்பம். என்ன இன்னொன்னு, சிறுத்தைங்க அடிப்பாங்க. யார் இத்தனை நாள் உனக்கு பாதுகாப்பா தம்பி சகோதரன் தோழரன்னு சொன்னாங்களோ, இனிமே வெளியே வந்து நீ எதனா பேசினா அப்பி தப்பி அண்ணன் thirumavalavan பத்தி எதனா பேசினா அடி தர்ம அடி விழும். சிறுத்தைங்க பரண்டு எடுத்துரும். இதே சிறுத்தைங்க பரண்டு எடுத்துரும். அதனால இந்த மன்னராட்சி மக்களாட்சி என்ன சொல்றது, அவன் நடிகைகள் கூட அந்த ஸ்டாண்டர்ட் ஃபிளைட்ல எவ்வளோ டே உனக்கு எவ்வளோ பணம், எவ்வளோ திருட்டாட்ட சீட்டு பணம் இருந்தா எவனோ ஒரு பிஜேபி காரங்கிட்ட சொல்லி அந்த விஜய்க்கு ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட் அனுப்ப சொல்லி அதுக்கு நீ ரூபா கட்டுறான்னா எவ்வளோ திட்டம் போட்டு பிளான் போட்டு நீங்க ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி கூலிக்கு நீங்க எல்லாம் மாடு. ஆனா நீ பிஜேபி நீ காசு வாங்க மாட்ட. காசு வாங்க அந்த விஜய் ரெண்டாயிரம் கோடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு நூறு கோடி மாநாடுக்கு அடிக்கடி சொல்லிட்டேன். நீ ஸ்பான்சர் பண்ணி இவ்வளோ வேலை பார்க்குற రెడ్డిగారు, ఈ పని అంతా ఇక్కడ వద్దు రెడ్డి గారు. ఏమి ఈ పని అంతా ఇక్కడ వద్దు రెడ్డి గారు, ఇది వచ్చేసి Tamil Nadu ద్రవిడియన్ మట్టు రెడ్డి గారు. ఈ పని అంతా పోయేసి మీరు ఆంధ్రాలో పెట్టుకోండి. ఏమే ఆంధ్రాలో పెట్టుకోండి. అక్కడ కూడా నాయుడు గారు ఉండారు. తెలంగాణలో కూడా మీ పని జరగదు, ఆంధ్రాలో కూడా జరగదు. అక్కడ వచ్చేసి కాంగ్రెస్ పార్టీ, ఇక్కడ వచ్చేసి తెలుగుదేశం నాయుడు గారు. నోరు మూసుకొని గుద్ద మూసుకొని పోయి ఆ దొంగ లాటరీ సీట్ వ్యాపారం చేస్తావు కదా, దాన్ని పోయి చూడరా రెడ్డి గారు. ఏమి రెడ్డి గారు అంటే అందరూ పెద్ద మనుషులు. రెడ్డి గారు అంటే ఆంధ్రాలో Tamil Nadu లో all over India all over world ఒక మర్యాద ఉంది. రెడ్డి రెడ్డి వాళ్ళు అంటే ఒక మర్యాద ఉన్నాం. ఆ మర్యాద నీకు ఉంటే నోరు మూసుకొని ఉండాలా. ఏమన్నా మాట్లాడితే చొప్పుల్లో కొడతామా. ఓకే தம்பி, உன் மொழியிலே நான் பேசிட்டேன், பார்த்து நடந்துக்க, வாய் அடக்கணும். நன்றி, வணக்கம். குடியாத்த குமரன் நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.